வணக்கம் என் அன்பு நேர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த சுக்கர பகவானின் வீட்டில் இருக்கும் குரு பெயர் அதாவது மே மாசம் ஒன்றாம் தேதியில இருந்து இந்த வீடியோவை அனைவரும் நல்ல மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் தொட்டதெல்லாம் தொடங்கணும் வெச்சதெல்லாம் விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நாம யாகம் வளர்த்தனும் நிறைய பேர் நேரடியாவே கலந்துகிட்டு இருக்கீங்க இந்த முறையும் வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் நேரடியா கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் புக் பண்ணிருக்கீங்க இந்த யாகம் முற்றிலும் இலவசங்க கூடவே நிறைய பேர் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய நட்சத்திரம் பெயர் மற்றும் ஒரு வரியில உங்களுடைய கடவுளிடம் வைக்கும் கோரிக்கையை எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே யாகத்துல ஆன்லைன்ல நாம பண்ணுவாங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா சரி ஓகே நம்ம டைரக்டா விஷயத்துக்கு போவோம் இந்த குரு பயிற்சியில அதாவது குரு மற்றும் சுக்கர பகவானின் சேர்க்கையால உருவான கஜலட்சுமி யோகத்தில் குரு வலயத்துடன் ஏற்பட்ட இந்த குரு பயிற்சியில இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஆறு ராசிகள் அமர்கலமான அற்புதமான அட்டகாசமான பலன்களை பெற போறாங்க ஜோதிடத்துல குரு வலயம் என்ற விஷயம் ஸ்திர ராசிகளான ரிஷபம் சிம்மம் கும்பம் மற்றும் தனுசு ஆகிய நான்கு ராசிகள் ஏதாவது ஒரு இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னாக்கா அத குரு வலயம் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கியமா ரிஷப ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் மகா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியவர் அப்பேற்பட்ட இடத்துல தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் யோகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிறது ஒரு சில நட்சத்திரங்கள் அதிகப்படியான நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுல முதன்மையா இருக்கிற நட்சத்திரம் தேவர்களின் தலைவனான சூரிய பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில வரும் மகம் நட்சத்திரத்துக்கு தேவர்களின் குருவான குரு பகவான் மிக சிறந்த இடத்துல இருக்கிறதால அதுவும் ஸ்தான பலத்துல இருக்கிறதால இந்த குரு பெயர்சில இருந்து நீண்ட நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும் மனசுல அமைதி கிடைக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும் பணப்புழக்கம் ஏற்படும் பொதுவாக மகம் நட்சத்திரத்தினருக்கு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கர திசையில் இருந்து வரும் இதுவரைக்கும் படிப்பில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலகும் வேலை தேர்றவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் முப்பத்தி வயசு முப்பது வயசு இருக்கிறவங்களுக்கு சூரிய திசை நடந்துகிட்டு இருக்கும் அவர்களுக்கு திருமண வயதுல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டு போச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல கட்டாயமாக திருமணம் நடந்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒருவேளை கணவன் மனைவியிடையே சண்டை போட்டு இருந்தீங்க ஒரு அந்யோன்யம் அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைத்தே தீருங்க குடும்பம் இல்லறம் மேன்மை அடையும் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் பொதுவாக நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு சந்திர திசை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அவர்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன பண்ணாலுமே சரி நல்லது உங்களை தேடி வரும் வருமானங்கள் போதிய அளவுல இருக்கும் நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் திசை நடந்துகிட்டு இருக்கும் வீடு வீடு கட்டணும் கட்டும் யோகம் இந்த காலகட்டத்தில் வெட்டி செலவுகள் எல்லாம் விலகி சேமிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கும் இந்த அறுபது அறுபத்தி ஆறு வயசுல இருக்கிறவங்களுக்கு ராகு தேசை நடக்கும் இவங்க கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது தொழில் செய்யறாங்க வேலை செய்யறாங்க அப்படின்னா அதுலயும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் உடல் நலன் சிறப்பா இருக்கும் தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் நல்லா ரெஸ்ட் எடுங்க ஜாலியா சந்தோஷமா இருங்க ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வீட்டை விட்டு வெளியில போய் தங்கலாம் வெளியூருக்கு போலாம் வெளிநாட்டுக்கே போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு இது நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது பெயிலியர் ஆயிருக்கலாம் இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி தான் பணப்பழக்கம் அட்டகாசமா இருக்குங்க நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் பணம் உங்களை தேடி வந்து சேரும் கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட சிறு சிறு சிக்கல்கள் இருந்திருந்தாலும் சாரி ஏகப்பட்ட பெரிய பெரிய சிக்கல்களே இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே தவிடு

தொழில வளர்ச்சி காணணும் அப்படினாலும் சரி திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க குழந்தை பிறப்புக்காக வெயிட் பண்றீங்க ஒரு இடம் மனை நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைக்காக வெயிட் பண்றீங்க அப்படினாக்க எல்லாத்துக்குமே இந்த சுகபோக காரகன் தன காரகன் பண காரகன் புத்திர காரகன் குரு பகவான் உங்களுக்கு எல்லாத்தையுமே அட்டகாசமா செஞ்சு கொடுத்துருவாருங்க இப்போ உங்களுக்கு புதன் திசை நடக்குது அப்படினாக்க திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க கணவன் மனைவிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும் ஒருவேளை உங்களுக்கு மக்களுக்கு கேது திசை இப்ப நடக்குது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் புது வீடு கட்டி குடி போறதுக்கு ஏற்ற காலகட்டம் இந்த ஒரு வருஷம் உண்மையாலமே சொல்றேன் இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் நம்ம கிட்ட பேசி இருக்கிறாங்க அதுல முக்கியமா கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னாக்கா என்ன குருஜி நான் என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பெரிய அளவுல அந்த லக் அந்த அதிர்ஷ்டம்ன்றது இல்லாமயே போயிடுது சரி ஓகே எதாவது கிடைச்சா பக்கவா சாதிச்சில்ல அப்படின்னு பார்த்தாக்கா வாய்ப்புகளே வரவே மாட்டேங்குது எவ்வளவு நல்லா வேலை செய்யறேன் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரத்துக்கு மேலே நான் தொடர்ந்து வேலை செஞ்சிருக்கேன் செஞ்சிருக்கிறேன் ஆனா என்னால ஒரு பெரிய ஒரு முன்னேற்றமே இல்ல என்ன விட மொக்கையா வேலை செய்யறவங்க எல்லாம் நல்லா ப்ரமோஷனையோ இன்கிரிமெண்டையோ தட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க ஒரு சில பெண்கள் பிறந்த வீட்டுல தான் அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னா கூட புகுத வீட்டுல நல்லா இருக்கலாம் நல்லா அமையும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் ஆனா அங்கேயும் அந்த அளவுக்கு இல்ல சரி ஓகே நம்ம கடனுடன வாங்கியாவது ஏதாவது தொழில பண்ணியாவது கஷ்டப்பட்டு உழைத்தாவது முன்னேறலாம் ட்ரை பண்ணியிருக்கேன் ஆனா அந்த வாய்ப்புகள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கரெக்டா வந்ததே இல்ல முக்கியமா போன பத்து வருஷமா எதுவுமே சூப்பரா இல்ல அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டம் இந்த குரு பகவான் சுக்கர பகவானுடைய வீடான ரிஷபராசில இருக்கும் பொழுது ஏகப்பட்ட அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க வாய்ப்புகள் வந்து உங்க கதவை தட்டோ தட்டு தட்டோ அப்படின்னு சொல்லலாம் கிடைக்கிற வாய்ப்பை பக்கவா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட பணத்தை சம்பாதிச்சிடலாம் பணத்தை விட நிம்மதி முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல அந்த நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க இந்த குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சு நாற்பத்தி எட்டு நாள்ல நீங்களே பாருங்க உங்களை சுத்தி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சு ஆரம்பிக்கும் அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் பயங்கர இன்டெலிஜென்ட்டா இருப்பீங்க அதன் மூலமா உங்களுக்கு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க எப்பா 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 பயங்கரமான அதிரடி சரவெடியான குரு பெயர்ச்சி அப்படின்னு கோடிகளை குவிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அந்த அளவுக்கு பண மழை பொழியுங்க எல்லாமேங்க வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வெளிநாடு போகணும் ட்ரை பண்ணவங்களுக்கு அது படிக்கிறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் அமோகமா நடக்கும் திருமண வாய்ப்புகள் கை கூடும் காதல் காதலர்கள் உங்களுடைய வீட்டுல இந்த காலகட்டத்துல உங்களுடைய விஷயத்த நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்கா வீட்டுல பெற்றோர்களும் சம்மதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க ஒருவேளை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குரு நடக்குது அப்படின்னாக்கா அடிச்சதுங்க ஜாக் பாட்டு திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைச்சே தீரும் வேலை செய்யற இடத்துல ஏன்டா இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்தோம் பேசாம வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க நிறைய பேர் சொல்லாம கொள்ளாம நின்னலாமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இப்போ வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலங்க உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே இந்த வேலை விட்டு போகலாம் இல்லனா அவங்க உங்களுக்கு புதவியா இருக்கலாம் நீண்ட நாட்களாக போராடிக்கிட்டு இருந்த பதவி உயர்வா இருக்கட்டும் ஊதிய உயர்வா இருக்கட்டும் இப்ப குரு பகவானின் சப்போர்ட்டால ஈஸியா கிடைக்கும் ஈஸியா கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி திசை நடக்குது அப்படின்னாக்கா வீடு கட்டுற யோகம் இடம் மனை நிலம் வாங்குற யோகம் அதிகரிக்கும் வரவு கேட்ட செலவு இருக்கும் அதனால எதா இருந்தாலுமே சரி பக்கவா நீங்க ஹேண்டில் பண்ணலாம் புதன் திசையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பயிற்சியில அபரிவிதமான வளர்ச்சியை காண்பீங்க உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பூர்வீக சொத்துகள் இழுப்பொறியில இருந்த நில தகராறுகள்ல இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகி சொத்து பத்திரம் உங்களுடைய பெயர்ல பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லாங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பரா இருக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்கு சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெருமூச்சு விடுவீங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு அதன் மூலமா பாராட்டுகளை பெறுவீங்க வருமானம் நல்லா இருக்கும் செலவு அதிகரிக்கும் இருந்தா கூட செலவை விட வருமானம் அதிகமாக இருக்கும் கூட வேலை செய்யறவங்களால உங்களுடைய சூப்பர்வைசர் டீம் லீடர் நன்மை அடைவீங்க இந்த மகம் நட்சத்திரத்தை வரைக்கும் வாங்குவதற்கான சூழல்கள் உருவாகும் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு திருமணம் சீரம் சிரமமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பார்த்த கம்பெனில இருந்து கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்குங்க புதுசு புதுசு புதுசா நிறைய விஷயத்தை உங்களுடைய தொழில நீங்க புகுத்துவீங்க எப்படிலாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் எப்படிலாம் வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கலாம் எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தை நீங்க புடிச்சு இழுப்பீங்க அது தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி யார்கிட்டயாவது வேலை செய்யறதா இருந்தாலும் சரி அட்டகாசமா அற்புதமா அட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக நீண்ட காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவான் அதற்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை நடக்குது அப்படின்னாக்கா குரு பயிற்சி காலகட்டத்துல படிப்பு சார்ந்த முன்னேற்றங்கள் அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை உங்களுக்கு குரு திசை நடக்குது அப்படின்னாக்கா பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமா இருக்கோங்க பாதியில் நின்ற பணிகள் எல்லாமே திரும்பவும் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அது நீங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி அதாவது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி தொழில் தொடங்க பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி எல்லாமே இந்த காலகட்டத்துல புல்பில் ஆகும் மன நிறைவா முடிந்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபம் லாபம் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்துல சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்குங்க காரணமே இல்லாம மனசுல ஒரு தைரியம் ஒரு தெம்பு ஏற்படுங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வந்து சேருங்க அது நீங்க ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்பி வரலாம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரலாம் உங்களுடைய தொழில் செய்வதற்காக நீங்க அப்ளை பண்ண அந்த லோன் சாங்ஷன் ஆகி இப்போ பணம் வரலாம் நீண்ட நாட்களாக இழுப்பறியில இருந்த பிஎஃப் பணம் இப்ப வரலாம் எப்ப முன்னாடி இருந்தாலும் சரிங்க பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் ஒரு இடம் வாங்கிடணும் ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க அதற்காக ஏற்பாடுகளை செய்வீங்க ஒரு நல்ல தொழில் அமைறதா இருக்கட்டும் நல்ல வேலை அமைறதா இருக்கட்டும் ஓவர் டைம் பண்றதா இருக்கட்டும் ஓரளவுக்கு உழைச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கு வேகத்தை காட்டுவீங்க ஏதா இருந்தாலும் சரி டப்பு டப்புனு முடிச்சு தூக்கி போட்டு அடுத்த வேலையை ஆரம்பிப்பீங்க பயங்கர சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க கடந்த கட்டத்துல ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணிட்டு ஆனா இதெல்லாம் சரி வெளிப்பட்டு வராது தூக்கி போட்டு போயிருப்பீங்க ஆனா இப்போ உங்களுடைய புல் எஃபோர்ட் போட்டு ட்ரை பண்ணுவீங்க முயற்சி செய்வீங்க அந்த காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க உங்களுக்கு மனம் மகிழும் சம்பவங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க உங்க குடும்பத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஏகப்பட்ட நல்ல சம்பவங்கள் நடக்கும் இதுவரைக்கும் நிறைய விஷயங்கள்ல ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்திருப்பீங்க அட போட பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த நாளைக்கு நாளைக்கு தள்ளி போட்டிருப்பீங்க ஆனா இப்போ எதா இருந்தாலும் சரி அதை அப்பப்பவே செய்யணும்னு நினைப்பீங்க பொதுவாகவே சொல்லுவாங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட குரு பகவான் உங்களுடைய உங்களுக்கு தேவையான முக்கிய இடங்கள் எல்லாம் பாக்குறது வேலை செஞ்சாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தவங்களா இருந்தாலும் சரி சிறப்பான தரமான அதிரடி சரவடியான காலகட்டமா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க இந்த காலகட்டத்துல உங்களை சுத்தி இருந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே விலகி பாசிட்டிவா நேர்முறையான எண்ணங்களுடன் செயல்படுவீங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போனோம் வெளியூருக்கு போனோம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சாக நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரையும் விட சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு முன்னேறுவீங்க எங்கும் எதிலும் நேர்மையான ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி பொங்கும் அப்படின்னு சொல்லலாங்க இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் பெற்றதெல்லாம் விளங்கும் நீங்க நாள் வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த சிறு சிறுக சேர்த்து வைத்த பணத்தையும் நகைகளையும் ஏகப்பட்ட கஷ்டங்களால வீணடிச்சிருப்பீங்க அடகு வச்சிருப்பீங்க ஒரு சிலர் கூட இருப்பீங்க திரும்பவும் நல்லா சம்பாதிக்கும் அதன் மூலம் ஒரு சிலர் உறவுகளையும் இழந்திருப்பீங்க அதற்கு இணையான ஒரு உறவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அவர்கள் மூலமா இழந்த நிம்மதிய மீட்டெடுக்க போறீங்க அதற்கு குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு அது திருமணம் இருக்கலாம் குழந்தை பெறுவதா இருக்கலாம் காதல் நட்பு அப்படின்னு இருக்கலாம் நல்ல ஓனர் மேனேஜர் கிடைக்கலாம் அவர்கள் மூலமா நீங்க ஜெயிக்கலாம் ஏன்னா இது குருவின் பார்வையால வேற லெவல்ல அதிரி சாதிக்கும் காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி கோவிலுக்கு போவீங்க சித்தர்கள் பீடத்தை பாப்பீங்க அப்படி பாக்குறதால உங்களுக்கு மனதுல ஒரு புதுவிதமான புத்துணர்ச்சி கிடைக்கும் உங்களுடைய ரத்த ஓட்டம் சிறப்பா இருக்குங்க அதனால கிடைக்கும் சுறுசுறுப்பால நிறைய விஷயத்தை சாதிக்க போறீங்க இதுவரை நிறைய உழைத்தும் கொஞ்சமா சம்பாதித்தவர்களுக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்குங்க நான் ஜெயிக்க பிறந்தவன் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்கு இந்த குரு பகவான் அடிக்கடி ஞாபகப்படுத்துவாரு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஜோசியரிடம் ஆலோசனை பெற்று அதன்படி நடப்பது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கும் தேவைப்பட்ட எங்களையும் நீங்க நேரில் வந்து சந்திக்கலாம் கீழே இருக்கிற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி பிசினஸ் இருந்தாலும் சரி அதாவது குடும்பமா இருந்தாலும் சரி பணம் சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி மிக சிறந்த முன்னேற்றத்துடன் கூடிய சந்தோஷமான நிலை ஏற்படும் நல்லா இருக்கும் யோகத்துல வரை கட்டிய விஷயங்கள் எல்லாமே நிஜ கோட்டையா மாறுங்க பணமா இருந்தாலும் சரி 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 வேலையா இருந்தாலும் இருந்தாலும் காதலா கல்யாணம் குழந்தை உடல் நலம் வீடு கட்டுறது நிலப்புலம் வாங்குறது தங்க நகைகள் வாங்க வாங்கிறது ஆடை அணிகலன்கள் வாங்கிறது விலை மதிப்பில்லாத வண்டி வாகனங்கள் வாங்குறது இப்படி நீங்கள் கண்ட கனவுகள் எல்லாமே பழிக்கோங்க இடத்துல குரு பகவான் சுக்கர பகவானோட சேர்ந்து ஏகப்பட்ட வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளி தர போறாரு அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பக்காவா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்துல கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குங்க மகம் நட்சத்திரத்துக்கு சரியான வேலை இல்லாம வருமானம் இல்லாம மனசுல எந்தவித ஒரு தெம்புமே இல்லாம இருந்ததால் கணவன் மனைவி கிட்டேயே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க இதுவரைக்கும் உங்களுடைய சொந்த தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் அன்றாட தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க ஏன்னா உங்களுடைய வருமானமே வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு தான் இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கோ உங்க குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க இதுவரைக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ விரும்பினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுடைய மனம் மகிழும்படியான காரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமே சுபம் தரும் சுபராக தாங்க இருக்காரு காரணம் அவர்தான் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி சம சப்தம பார்வையால உங்களை சாதிக்க வைக்க போறார் அப்படின்னு சொல்லல இந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் உங்களுக்கு புரியாம இருந்திருக்கலாம் இத நான் டீடைலா சொல்றேன் கடந்த சில ವರ್ಷங்களா ஏகப்பட்ட கஷ்டங்களாலயும் ஏமாற்றங்களாலயும் அவமானங்களாலயும் இந்த நட்சத்திரக்காரர்கள்ல நிறைய பேர் மன குழப்பத்தினால இந்த டிப்ரஷன் அப்படினு சொல்ற மன அழுத்தத்தால பயங்கரமா

ஒரு எஃபெக்ட் வாழ்க்கையில முன்னேறவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படி இப்படின்னு கடனை உடனே வாங்கியாவது ஏதாவது ஒரு தொழில ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா அதுல லாபம் சுத்தமா பார்க்கவே இல்லைங்க வாங்கின கடனுக்கு வட்டியும் கட்ட முடியல முக்கியமா சொல்லணும்னா உறவுகள் கிட்ட ஏகப்பட்ட விரிசல் நட்பு வட்டாரத்திலேயே இருந்தாலும் சரி காதல் விஷயத்துல இருந்தாலும் சரி கணவன் மனைவி கிட்ட இருந்தாலும் சரி திருமணம் பண்ண இடத்துல மாமனார் மாமியார் இடத்துல இருந்தாலும் சரி ஏகப்பட்ட மன வருத்தங்க உண்மையாலுமே சொல்றேங்க நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் செகண்ட் மேரேஜுக்காக பேசினாங்க

இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் இந்த கலஸ்தரஸ்தானம் மனைவி துணை தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதால நல்ல மன வாழ்க்கை அமையுங்க ஒரு சிலருக்கு திருமணம் செய்து இல்லறத்துல தாம்பத்தியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் அதுவும் இப்ப சரியாவுங்க இல்லறம் நல்லறமா மாறியே தீரும் கணவன் மனைவி சந்தோஷம் அந்யோன்யம் அதிகரிக்கும் முக்கியமா குரு பகவான் கஷ்டங்களை துரத்தி அடித்து ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளி தர போறாருங்க முக்கியமா திருமணமாகி பல வருஷங்கள குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு விதைத்த விதை பூத்து குலுங்கி அறுவடை செய்வதை போல இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வியர்வைக்கும் விட்ட கண்ணீருக்கும் பிரதிபலனாக நீங்கள் செய்த வேலைக்கான பலனை குரு உங்கள் கை மேல அலேக்க கொடுத்துருவாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க குரு பகவான் ஸ்தான பலத்துல இருக்கிறதால செய்யும் தொழில இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்குங்க உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடம் நல்ல நட்பாக பழகிறது உங்களுடைய ஓனர் சூப்பர்வைசர் உங்களை பற்றியும் உங்களுடைய கடின உழைப்பை பற்றியும் உங்களுடைய புத்திசாலி தனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தே தீருவாங்க அது உங்களுக்கு ப்ரோமோஷன் பதவி உயர்வு வருவதா இருக்கட்டும் நல்ல இன்க்ரிமெண்ட் வரதா இருக்கட்டும் உங்களை காட வைக்கும் அளவுக்கு உங்களுடைய இந்த குரு வலயம் தன்னுடைய செயல்களை சிறப்பா செஞ்சு கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க இது வரைக்கும் நீங்க இருந்தது வேற இனிமே நீங்க இனிமையா பேசுவதுடன் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் பழகிறது கண்ணியமா நடந்துக்கிறது துருதுருன சுறுசுறுப்பா வேலைகளை தன் கடமைகளை கதகச்சிதமா முடிக்கிறது சிரித்த முகத்துடன் தன்னுடைய உயர் அதிகாரிகளிடமும் வேலை செய்யற இடத்திலையும் தாம் தொழில் செய்யற இடத்துல வாடிக்கையாளர்களிடமும் இருக்கிறது உங்களை மேல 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 உயர வைக்குங்க இவற்றின் மூலமாக குரு பகவான் அடுத்த ஆறு வருஷத்துக்கு தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருங்க நிறைய பேர் எவ்வளவு நாள் தாங்க வேலை செய்யறது சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு தேவையான முன்பணம் அந்த மூலதனம் நேர்மையான முறையில ரெடி பண்றது ஏதாவது கவர்மெண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த சிறு குறு தொழில் செய்ய உதவி பெறுவது அதுலயும் மானியம் பெறுவது சிறுக சிறுக சேர்த்து இடம் வாங்கி அதுல சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை குரு பகவான் இப்ப உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க இதன் மூலம்

போக கரகன் ராகு பகவானும் குரு பகவானை போலவே அற்புதமான பலன்களை சுகபோக வாழ்க்கையை அள்ளி தரப்போறாரு வேலையால பணத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி குடும்பத்தால இல்லறத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலுமே சரி உங்களை மிகவும் சிறப்பாக காலகட்டத்துல ஆறு ராசிக்காரர்களுக்கு காதல் கை கொடுங்க ஏன்னா இது குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதால கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய பெற்றோர்களின் முழு சம்மதத்துடையே திருமணம் கட்டாயம் நடந்தே தருங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செய்யுங்க அதே நேரம் நீங்க பண்ணிக்க போற இந்த கல்யாணத்தால உங்களுடைய எதிர்காலம் அடுத்த ஐம்பது அறுபது வருஷம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னா மட்டும்தான் குரு பகவான் உங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைப்பார் அப்படி இல்ல அப்படின்னாக்க டமால் உங்க ரெண்டு பேரையும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார் ஏன்னா அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய கிரகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியக்கார கிட்ட கொண்டு போய் கொடுத்து காமிச்சி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் ஒருவேளை நீங்க நம்ம ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற இந்த நம்பர் நம்பருக்கு போன் பண்ணுங்க இல்லைன்னா நேரடியா வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எதா இருந்தாலும் சரிங்க பாத்துக்கலாம் முக்கியமா சொல்றேன் விதி மதி முக்கால் இது அகத்தியரின் கூற்று என்னதான் ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு இருந்தா கூட வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் தாங்க மீது எழுபத்தி சதவீதம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியால நேர்முறையான ஆற்றலால நம்பிக்கையால தாங்க உங்க வாழ்க்கையே நடக்குது இது அகத்தியரின் கூற்றுங்க ஜோதிடத்துல ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிப்பது மூன்று விஷயங்கள் ஒன்று கோல் சாரங்களின் அடிப்படையில் அதாவது இந்த குரு பயிற்சி சனி பகவானின் பயிற்சி ராகுகது பயிற்சி இப்படின்னு அதி முக்கிய கிரகங்களின் பயிற்சியின் அடிப்படையில இவர்களுடைய ரேஸ் இவர்களுடைய எனர்ஜி உங்களுடைய ராசிக்கு படுதா இல்லையா அப்படின்னு கோல் சாரங்களின் அடிப்படையில சொல்றது இவர்களுடைய எனர்ஜி உங்களுடைய ராசிக்கு படுதா உங்களுடைய நட்சத்திரத்தின் மேல இல்லையா அப்படின்னு சொல்றது கோல் சாரங்களின் அடிப்படையில் அடுத்தது உங்களுடைய சுய ஜாதகம் இதனுடைய அடிப்படையில எந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா சப்போர்ட்டா இருக்கு உங்களுக்கு நல்லது செய்யும் எந்த கிரகங்கள் நல்லா இல்லை உங்களை கெடுக்கும் நீங்க நல்லவரா கெட்டவரா உதவி செய்பவரா திருட்டுத்தனம் உள்ளவரா கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையானவரா உங்களுக்கு திருமணம் குழந்தை தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறுவதுதான் உங்களுடைய சுயஜாதகம் இது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மனுஷனுடைய வாழ்நாள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த காலகட்டத்துல நடக்கும் இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாக்கா மூன்றாவதான முக்கியமான விஷயம் தசா மற்றும் புத்திங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த தசா நடக்குது எந்த புத்தி நடக்குது அந்த பர்டிகுலர் கிரகம்

விகிதம் உங்களுடைய பாசிட்டிவ் மட்டும் மட்டும்தான் நடக்குது உங்களுடைய மனம் உங்களுடைய எண்ணம் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது இது தாங்க நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஓலைச்சுவடியிலேயே இருக்கு இப்போ வெள்ளக்கார அதை சீக்ரெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் வீடியோவையும் விட்டுருக்கான் இந்த சீக்கிரட்ட தெரிஞ்சுகிட்டதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க எப்படி இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு சதவீத மனிதன் மட்டும் பணக்காரனா செல்வந்தரா இருக்கிறான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி மக்கள் ஏழையாவே இருக்கிறாங்க காரணம் அவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போற நினைங்க கட்டாயம் ஜெயிச்சே தீர்வீங்க ஒரு முக்கியமான விஷயம் தினமும் நாம எந்திரிக்கும் போது நமக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருக்குமோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ ஃபெயில் ஆயிடுவோமோ லேட்டா ஆபீஸ் போயிருவோமோ ஆபீஸ்ல பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நெகட்டிவா நினைச்சா கட்டையா உங்களுக்கு அதே பிரச்சனை வருங்க நம்முடைய மூளைக்கு இல்லாத ஒரு நோயை வர வைக்கவும் தெரியும் நோய் இருந்தா கூட அந்த துரத்தி அடிக்கவும் தெரியும் அதனால இந்த ஜோதிடத்தின் துணையோட பாசிட்டிவா நினைங்க எல்லாமே பாசிட்டிவா தான் நடக்கும் உங்களுக்கு கோடி கணக்கில் பணம் வேணும்னா கூட இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தருவதற்கு ரெடியா இருக்குங்க அதை ஈர்த்து கொள்வது உங்களுடைய கையில தான் இருக்கு இந்த பஞ்சபூதங்கள் கிட்ட கேளுங்க எல்லாமே கிடைக்குங்க உங்களுக்கான கடவுள் யாருன்னு அதன்படி நீர் நெருப்பு நிலம் காற்று இவைகளை இணைக்கும் ஆகாயம் இவற்றில் உங்களுடைய பூதத்திடம் கேளுங்க இது அலாதின் படத்துல ஆலாம் பனா நான் உங்கள் அடிமை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன்னு சொல்லிட்டு ஒரு புதம் கேக்குங்க அந்த புதம் தாங்க பஞ்சபூதம் இதுதாங்க எல்லா மதத்திலுமே சொல்லி இருக்கிறாங்க தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம சேனல்ல அதுக்கான வீடியோ இருக்கு பாருங்க பலனடைங்க அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எண்ணம் போல் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கட்டாயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை

உங்களுடைய வீட்டுல நடக்குங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்